சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக மூன்றாம் கட்ட பணைய கைதிகள் பரிமாற்றம், விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகள், பலஸ்தீன கைதிகளின் குடும்பங்களுக்கு இஸ்ரேல் விடுத்த எச்சரிக்கை, அமெரிக்காவிற்கு செல்லும் நெதன்யாகு, விழிபிதுங்கும் ஈரான், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையேயான மூன்றாம் கட்ட பணைய கைதிகள் பரிமாற்றத்தில் இன்று ஹமாஸால் விடுவிக்கப்படவிருந்த மூன்று இஸ்ரேலியர்களில் ஒருவரான ஐடிஎஃப் கண்காணிப்பு சிப்பாய் அகம் பெர்கர் வடக்கு காசா பகுதியில் உள்ள ஜபாலியாவில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஹமாஸ் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு செஞ்சிலுவை சங்கத்திற்கு மாற்றப்பட்டு அவர் இஸ்ரேல் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து இஸ்ரேலிய இராணுவம் விடுவிக்கப்பட்ட அகம் பெர்கரை அதன் படைகள் காவலில் எடுத்துள்ளதை உறுதிப்படுத்தியது. அவர் இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் ஷின்பெட் படைகளால் இஸ்ரேலுக்குள் அழைத்து செல்லப்படுகிறார் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை காடி மோசஸ் மற்றும் அர்பெல் ஜெஹூத் என்ற இரண்டு இஸ்ரேலிய கைதிகள் ஹான் யூனிஸில் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலிய பணைய கைதிகளான அர்பெல் ஜெஹூட் மற்றும் காடி மோசஸ் உடன் தாய்லாந்து பணைய கைதிகள் ஐந்து பேரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று இஸ்ரேலுக்கு தெரிவிக்கப்பட்டதாக சேனல் பன்னிரண்டு தெரிவித்துள்ள நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதியான அர்பெல் ஜெஹூத் முதலில் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாமை சிறைபிடிக்கப்பட்டவர்களை ஒப்படைப்பதற்கான தளங்களில் ஒன்றாக ஹமாஸ் தேர்ந்தெடுப்பது பெரும் அடையாள முக்கியத்துவம் வாய்ந்தது என்று மத்திய கிழக்கு உலக விவகார கவுன்சில் மூத்த உறுப்பினரும் ஹமாஸின் இணை ஆசிரியருமான பெவர்லி மில்டன் எட்வர்ட்ஸ் கூறுகிறார். இன்று நாம் பார்க்கின்ற காட்சிகள் காசா மீதான இஸ்ரேலின் போரின் முழு அளவையும் உலகம் பார்க்க அனுமதிக்கும் ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் படைப்பிரிவுகளின் முயற்சியாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு வரை யாரும் நுழைய முடியாத வடக்கு காசா பகுதியில் குறிப்பாக பல்லாயிரக்கணக்கானோர் வசிக்கும் ஜபாலியா அகதிகள் முகாமில் சிறைபிடிக்கப்பட்டவர்களின் விடுதலை நடைபெறும் என்பது மிகவும் அடையாளபூர்வமாக குறிப்பிடத்தக்கது என்றும் அவர் வலியுறுத்துகின்றார். இதற்கிடையில் பலஸ்தீன கைதிகளின் குடும்பங்களை கொண்டாடுவதற்கு எதிராக இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் சேனல் பன்னிரண்டின் கூற்றுப்படி ஷின்பெட் உள் பாதுகாப்பு சேவை விரைவில் விடுவிக்கப்படவுள்ள பலஸ்தீனிய கைதிகளின் குடும்பங்களை கொண்டாட்டத்திற்கு எதிராக எச்சரித்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் கைதிகளின் முன்னைய விடுதலைக்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் பன்னிரண்டு பலஸ்தீனியர்கள் ஹமாஸ் கொடிகளை அசைத்தும் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டும் கொண்டாடுவது போன்ற வீடியோக்கள் வெளிவந்ததை அடுத்து இஸ்ரேலிய படைகள் பன்னிரண்டு பலஸ்தீனியர்களை கைது செய்தன. இந்த நிலையிலேயே தற்போது இஸ்ரேல் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்றைய பரிமாற்றம் ஜனவரி பத்தொன்பது அன்று காசாவில் சண்டையை நிறுத்திய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும். இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து பெருமளவில் பின்வாங்கியுள்ளன. இதனால் நூறாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பவும் ஏறக்குறைய இரண்டாயிரம் பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், நோய்வாய்ப்பட்ட அல்லது காயமடைந்த ஆண்கள் உட்பட மொத்தம் முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் கோருகிறது. எவ்வாறாயினும் இந்த நிலையில் விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளில் எட்டு பேர் உயிரிழந்துவிட்டதாக ஹமாஸ் உறுதிப்படுத்தியுள்ளதாக இஸ்ரேல் கூறுகிறது. ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சவாலானதாக இருக்கலாம். காசாவின் கட்டுப்பாட்டை மீட்டெடுத்த சிறிது நேரத்திலேயே ஹமாஸ் மீண்டும் ஒரு கோரிக்கையை வலியுறுத்தியதோடு காசாவிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறாமல் மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என்று ஹமாஸ் கூறியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் ஹமாஸை அழிப்பதில் உறுதியாக உள்ளது. மேலும் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் கூட்டணியில் உள்ள ஒரு முக்கிய தீவிர வலதுசாரி பங்குதாரர் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவடைந்தவுடன் போரை மீண்டும் தொடங்குமாறு ஏற்கனவே அழைப்பு விடுத்துள்ளார். ஜனவரி இருபதாம் தேதி முறைப்படி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டார். முதல் நாளிலேயே அதிரடியான பல உத்தரவுகளை பிறப்பித்து அமெரிக்கா மட்டுமின்றி உலக நாடுகளையே அவர் அதிர வைத்தார். பதவியேற்ற நாள் முதல் உலகின் முக்கிய தலைவர்கள் பலருடன் தொலைபேசியில் பேசி வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு மோடியும் ட்ரம்பும் தொலைபேசியில் பேசியுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்பு உலகிலேயே முதல் தலைவராக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகைக்கு வரும்படி ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் நெதன்யாகுவிற்கு கடிதமும் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் அடுத்த வாரம் இஸ்ரேல் வருமாறு நெதன்யாகுவை அழைத்திருப்பதோடு இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலின் அண்டை நாடுகளில் அமைதியை ஏற்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்த காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற பின் உங்களை தான் முதன்முறையாக வெள்ளை மாளிகைக்கு அழைக்கிறேன் என்றும் ட்ரம்ப் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி நெதன்யாகு அமெரிக்காவிற்கு செல்ல உள்ளார். இவ்வாறு இஸ்ரேல் அரசு வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்பும் நெதன்யாகுவும் அதிரடியாக செயல்படக்கூடிய தலைவர்களில் முக்கியமானவர்கள். இவர்கள் இருவரும் சந்திக்க இருப்பது உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள் இவர்களின் சந்திப்பை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்துள்ளன. மத்திய கிழக்கில் பற்றி எரிந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் என்பன பைடன் அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து விலகும் முன்பே முடிவுக்கு வந்துவிட்டன. இருப்பினும் அந்த போர் நிறுத்தங்களில் ட்ரம்ப் பங்குதான் முக்கியம் என்பதை மறுக்க முடியாது. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போர் அவர் பதவியேற்பதற்கு முந்தைய நாள் முடிந்தது. ஹமாஸுக்கு கடும் நெருக்கடி கொடுத்த ட்ரம்ப் போரை நிறுத்தி இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் நடப்பதே வேறு என்று பகிரங்கமாக மிரட்டினார். அதன் பின்னரே ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டு நாற்பத்தி இரண்டு நாட்கள் போர் நிறுத்தம் என்பது அமலுக்கு வந்தது. இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களில் தங்கள் வசம் உயிருடன் இருக்கும் பணைய கைதிகளில் முப்பத்தி மூன்று பேரை படிப்படியாக ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். பதிலுக்கு காசாவிலிருந்து இஸ்ரேல் படைகள் முழுமையாக வாபஸ் வர வேண்டும். சிறையில் உள்ள பலஸ்தீனியர்களை படிப்படியாக விடுவிக்க வேண்டும். இதுதான் தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சாராம்சம். இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு பின் நடக்க இருப்பது என்ன என்பது பற்றி வரவிருக்கும் வெள்ளை மாளிகை சந்திப்பில் ட்ரம்ப் நெதன்யாகு விவாதிப்பர் என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேலை பொறுத்தவரை காசா போர் நிறுத்தத்தை இஸ்ரேலிய அரசியல் கட்சிகளும் ஓர் பகுதி மக்களும் ஏற்கவில்லை. போர் நிறுத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகு கட்சியுடன் கூட்டணியில் இருந்த முக்கிய கட்சி விலகியது. பலர் ராஜினாமாவும் செய்தனர். இந்த நிலையில் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு பின்னர் போரை தொடர வேண்டும் என்று இஸ்ரேல் கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. போர் நிறுத்தத்தால் நெதன்யாகு பதவிக்கே சிக்கல் வந்துவிட்டது. இதனால் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு பின்னர் போரை தொடர அனுமதிக்க வேண்டும் என்று நெதன்யாகு ட்ரம்பிடம் கோரிக்கை வைப்பர் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்துள்ள ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து நீடிக்கவும் மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்கவும் தான் வலியுறுத்துவார் என்று வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமாக ஈரான் விவகாரம் குறித்து ட்ரம்ப் நெதன்யாகுவுடன் விவாதிப்பார் என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேலுடன் நேரடி போரில் ஈடுபட்டது ஹமாஸ் ஹிஸ்புல்லா என்றாலும் இதற்கான எல்லா வேலைகளையும் பின்னாலிருந்து செய்வது ஈரான் என்றே இஸ்ரேலும் அமெரிக்காவும் குற்றம் சாட்டி வருகிறது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள் என இந்த மூன்று அமைப்புகளும் ஈரான் தயவில் தான் செயல்படுகின்றன. இவர்களை வைத்து தாக்குவதோடு மட்டுமின்றி நேரடியாகவே இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசியது ஈரான். இதற்கு பதிலடியாக ஈரான் மீது இஸ்ரேல் நேரடியாக தாக்குதல் நடத்தியது. ஒரே நேரத்தில் இஸ்ரேலின் நூறு போர் விமானங்கள் ஈரானுக்குள் புகுந்து குண்டுமழை பொழிந்தன. இதற்கு பதிலடி கொடுத்தே தீருவோம் என ஈரான் எச்சரித்தாலும் மூன்று மாதங்கள் ஆகியும் பதிலடி கொடுக்கவில்லை. அதற்கு ட்ரம்ப் வருகையும் முக்கிய காரணம் என்றே கூறப்படுகிறது. முதன்முறை ட்ரம்ப் அதிபராக இருந்த போது ட்ரம்பின் உத்தரவின் பேரில் ஈரானுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய அமெரிக்க படைகள் ஈரான் தளபதி சுலைமானியை கொன்றது. தொடர்ந்து ஈரானுக்கு எதிராகவே ட்ரம்ப் பேசி வரும் நிலையில் இரண்டாவது முறை அதிபரான பிறகு ஈரான் அடக்கி வாசிக்க ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரேலை இனி தாக்கினால் அமெரிக்கா நேரடியாக களமிறங்கும் என்று கருதிய ஈரான் அதிரடியை ஒத்திவைத்தது. இருப்பினும் இஸ்ரேல் அமெரிக்க நடவடிக்கை மீது ஈரான் ஒரு கண் வைத்தே உள்ளது. தங்களின் அணு உற்பத்தி மையங்களை தாக்கி அழிக்க இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் அனுமதி அளிப்பாரோ என்று ஈரான் தற்போது அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஈரான் அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் விதம் விதமாக ஆயுதங்களை குவித்து வருகிறது. ஈரான் கடற்படைக்கு சொந்தமான பூமிக்கடியில் ஐநூறு மீட்டர் ஆழ சுரங்கத்தில் மிகப்பெரிய ஏவுகணை குவியல் இருப்பதை ஈரான் காட்டியது. அதையடுத்து ராட்சத ட்ரோன்களை வெளியிட்டிருப்பதையும் அதற்கு காசா என்று பெயரிட்டுள்ளதையும் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஈரான் அரசு டிவி வெளியிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி கடந்த இரண்டு மாதங்களாக ஈரான் தீவிர போர் பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகிறது. எனவே ட்ரம்ப் நெதன்யாகு சந்திப்பின் போது ஈரான் முக்கிய பேசுபொருளாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஈரான் விவகாரத்தை சமரசமாக தீர்க்கலாம் என்று ட்ரம்ப் பரிந்துரைப்பாரா அல்லது ஈரான் சந்தேகப்படுவது போல் இஸ்ரேலுக்கு ஈரானை தாக்க அனுமதி கொடுத்து அதிர வைப்பாரா என்பதுதான் இப்போதிருக்கும் பெரிய கேள்வியாக காணப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.